அன்பான வாசகர்கள் மற்றும் எழுத்தாளர்கள் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த வணக்கம். இந்த தளமானது எழுத்தாளரின் கனவுக்கு சிறகளிக்கும் மேடை. இங்கு எனது கதைகள் மட்டுமல்ல, பல புதுமுக எழுத்தாளர்களின் வார்த்தைகளுக்கும் இங்கே உயிர் பெறுகிறது. உண்மை நிகழ்வுகள், கற்பனையின் நிழல்கள், நெஞ்சை நனைய வைக்கும் உணர்வுகள், உங்களை சிரிக்க வைக்கும் நினைவுகள் கிளப்பும், சில நேரம் உங்களை சுமந்து போகும் கதைகள். இதுவே சிறகு விரிந்த பறவை. நீங்களும் ஒரு எழுத்தாளர் என்றால் உங்கள் கதையும் இங்கே வீடியோவாக வெளியாகலாம். அதனுடன் உங்கள் கதைகளுக்கு வரும் வியூஸ் அடிப்படையில் கிடைக்கும் பணமும் வழங்கப்படும். உங்கள் கனவுக்கு அங்கீகாரம் நிச்சயம் உண்டு. நீங்கள் எழுத்தாளர் இல்லையெனில் கூட உங்கள் நட்பு வட்டத்திலோ குடும்பத்திலோ யாராவது எழுத்தாளர்கள் இருந்தால் அவர்களுடன் இந்த கலைமேடையை பகிருங்கள். ஒருவர் எழுத இன்னொருவர் பார்த்து ரசிக்க இதுதான் இங்கே நடக்கும். இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக், டிக்டாக் எங்கே இருந்தாலும் எங்களை தொடர்பு கொள்ளலாம். உங்கள் வார்த்தைகளுக்கு வானமாக இருக்க சிறகு விரிந்த பறவை எப்போதும் உங்களோடு உண்டு. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஒரு எழுத்தாளரின் கனவுக்கு சிறகு கொடுங்க. வார்த்தைகளோடு உணர்வுகள் பேசும் தளம். எனவே வாசகர்களோடு எழுத்தாளர்களையும் அன்போடு வரவேற்கிறோம்.